வந்தாரை வாட வைக்கும் தமிழ்நாடு என்பது பழைய வரலாறு நம்பி வந்தாரை வாட வைத்தார் தளபதி என்பது புதிய வரலாறு மக்களுக்கான நல்ல தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்று நாளைய தீர்ப்பில் நடித்த எங்கள் தலைவா உங்களுக்கான தீர்ப்பு மக்கள் மன்றத்தில் எழுதப்பட்டு விட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சி என் அண்ணாதுரை எனும் நான் என ஒழித்த குரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம் ஜி ராமச்சந்திரன் எனும் நான் என ஒழித்த குரல் இரண்டாயிரத்தி நான் என ஒழிக்கப் போகும்